இந்தியாவில் உள்ள தொண்ணூறு சதவீதம் பெரிய நதிகள் கிழக்கு நோக்கி பாயும்போது இந்த நதி மட்டும் ஏன் தன் போக்கை மாற்றியது? வங்காள விரிகுடாவை முற்றிலுமாக தவிர்த்து சவாலாக மேற்கு நோக்கி பாயும் இந்த ஆச்சரியமான நதி எதுன்னு தெரியுமா? இதுதான் மத்திய பிரதேசத்தின் narmada. மத்திய பிரதேசம் amarkantak சிகரத்தில் உற்பத்தியாகி குஜராத் மாநிலம் வழியாக அரபிக்கடலில் கலக்கும் இந்த நதி மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்களின் உயிராதாரமாக உள்ளது. இதன் புவியியல் ரகசியம் என்னவென்றால், narmada nadhi சத்புரா மற்றும் விந்திய மலைத்தொடர்களுக்கு இடையில் அமைந்துள்ள ஒரு பிளவு பள்ளத்தாக்கு, அதாவது ஒரு ரிஃப்ட் வேலி வழியாக பாய்கிறது. இந்த தனித்துவமான நில அமைப்பே அதன் போக்கை மாற்றி அமைக்கிறது. புராணங்களில் narmada nadhi ஒரு கன்னி நதி என்று அழைக்கப்படுகின்றது. உலகின் மிக கடினமான புனித யாத்திரைகளில் ஒன்றான narmada parikrama இந்த ஆற்றின் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூர கரையை சுற்றி வருகிறது. narmada நதியின் அழகு உச்சத்தில் இருப்பது ஜபல்பூருக்கு அருகில் உள்ள bhedaghat டில். இங்கு வெள்ளை பளிங்கு பாறைகளுக்கிடையே இந்த நதி அழகாகவும் கம்பீரமாகவும் பாய்வது கண்கொள்ளா காட்சி. இங்குதான் புகழ்பெற்ற தூவாந்தர் அருவி அமைந்துள்ளது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.